அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நலமுடன் உள்ளம் அனைவரும். இன்றைக்கி நம்ம பதிவுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி ரெக்வஸ்ட் வச்சுட்டு நான் பதிவுக்குள்ளார போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கொஞ்சம் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. தாராளமாக வீடியோஸ் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம பதிவுக்குள்ளார போயிடலாம். இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு கதையோட ஒரு ஸ்டோரியோடையே நான் ஆரம்பிக்கிறேன். கதையோடையே ஒரு தந்தையும் மகனும். அந்த தந்தை வந்து காட்டுக்குள்ளார போயிட்டு இந்த மரங்களை வெட்டி குச்சிகளாக அதை சேகரித்து, மரத்துண்டுகளாக சேகரித்து அதை கட்டி எடுத்துகிட்டு வந்து பக்கத்து ஊர்களில் விற்பனை செய்யக்கூடிய ஒரு நபர். அதாவது ஒரு கிராமத்தில் வாழக்கூடிய நபர். சுற்றி உள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய கிராமங்களில் அந்த மக்கள் எல்லாருமே அந்த விறகு அடுப்பு தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்போ அந்த விறகுகளை விற்பனை செய்வது அவருக்கு வந்து தொழில். அதன் மூலியமாக தான் அவர் வந்து சம்பாத்தியம். அன்றைக்கு காட்டுக்கு மரம் வெட்டுவதற்காக செல்லும் பொழுது தன்னுடைய மகன், பள்ளியில் படித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிறுவன், அவனையும் அழைத்து கொண்டு அந்த காட்டுக்கு செல்கிறார். அன்றுதான் முதல் முறை அந்த பையனை வந்து காட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. இது வரைக்கும் அவன் தன்னுடைய தந்தை கூட அந்த காட்டுக்கு சென்றதே இல்லை. அன்று பள்ளி விடுமுறை என்பதால் தன் மகனை அழைத்து கொண்டு அந்த காட்டுக்கு செல்கிறார். அங்கே போயிட்டு ஒரு எந்த மரம் எப்படி இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் வெட்டலாம் அப்படியெல்லாம் தன்னுடைய மகனுக்கு வந்து சொல்கிறார். தந்தை மகனுமாக ரொம்ப நேரம் அந்த காட்டில் இருந்துட்டு தங்களுக்கு தேவையான குச்சிகளை, அதாவது மரம் வெட்டி விறகு துண்டுகளாகவும் குச்சிகளாகவும் சேகரித்து கட்டி எடுத்துக்கொண்டு வராங்க. வரும்பொழுது அவங்க வேறு ஒரு பாதையில் வராங்க. போகும்போது சென்ற பாதை வேறு, அவர்கள் திரும்பி வரும்பொழுது வரக்கூடிய பாதை வேறு. அப்படி அவங்க திரும்பி வரும்பொழுது தான் அந்த சிறுவன் கவனிக்கிறான், ஒரு பெரிய மரம், நல்லா ஒரு பெரிய மரம் ஒன்று. அந்த மரத்தில் ஒரு இலை கூட கிடையாது. நல்லா காஞ்சி போன மரமாக பார்ப்பதற்கு தெரிகிறது. ஒரு இலை கூட இல்லை, வெறும் குச்சிகள் தான் அந்த மரத்தில் இருக்கிறது. நல்ல பெரிய மரம். பார்ப்பதற்கு சற்று அந்த மண்ணிலிருந்து கொஞ்சம் விலகி ஒரு பக்கமாக அந்த மரம் சாய்ந்து இருப்பது போல் தோன்றுகிறது. பார்க்க நல்லா காஞ்ச மரமாக இருக்குது. அதை பார்த்த அந்த சிறுவன் தந்தையிடம், அப்பா, நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மரத்தை பார்த்திருந்தா இந்த ஒரு மரத்தை வெட்டினால நம்மளுக்கு நிறைய விறகு கிடைச்சிருக்கும் இல்லையா? இப்போ நம்ம சின்ன சின்னதாக 2-3 மரத்தை 2-3 இடத்துக்கு போய் வெட்டணும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம செஞ்சுருக்க வேண்டாம். ஒரே இடத்துலயே இருந்து அழகா நிறைய விறகுகளை வெட்டி எடுத்திருக்கலாம் இல்லையா? நம்ம கவனிக்காம இருந்துட்டோமே அப்படின்னு அந்த சிறுவன் சொல்கிறான். அதற்கு அந்த தந்தை சொல்கிறாரு, அதனால் என்னப்பா, நாளை வருவோம். நாளையும் உனக்கு பள்ளி விடுமுறை தானே, நாளை உன்னையும் அழைத்து கொண்டு வருகிறேன். நாளை சரியாக இதே இடத்திற்கு வருவோம். இந்த மரத்தை வெட்டி நமக்கான விறகுகளை நாம் எடுத்து செல்லலாம் அப்படின்னு அப்பா சொல்கிறார். கூடவே அவர் சேர்த்து சொல்கிறாரு, இந்த மரம் அவ்வளவுதான், ஒரு இலை இல்லை, பார்த்தியா எவ்வளவு காஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூமி மண்ணிலிருந்து கொஞ்சம் விலகினால் போல் தெரிகிறது, ஒரு பக்கமாக சாஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன் மகனை கூட்டிகிட்டு அப்படியே பேசிட்டே போகிறாங்க. அவங்களோட ஐடியா என்ன அப்படின்னா, நாளைக்கு மரம் வெட்ட வரும்போது சரியாக அதே இடத்துக்கு வரணும், அந்த ஸ்பாட்டுக்கே வந்து கரெக்டாக அந்த மரத்தை தான் வெட்டணும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. மறுநாள் அதே போன்று தந்தையும் மகனுமாக அதே இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. நோக்கி கொஞ்சம் தூரத்துல இருந்து அந்த மரத்தை பார்த்து அந்த பையன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுறான். நான் தான் ஃபர்ஸ்ட் அந்த மரத்துக்கிட்ட போவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா நடந்து வர்றாரு. அந்த பையன் என்ன செய்யறான், முன்னாடி போய் நின்றுட்டு அந்த மரத்தை பார்த்தவன் அவனுடைய இரண்டு கண்களும் நன்றாக விரிய அப்படியே அந்த மரத்தை பார்த்துட்டே நிற்கிறான், அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கிறான். அப்பா பார்க்குறாரு, என்ன பையன் அப்படியே நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பார்த்தவருக்கு ஆச்சரியம், மிகப்பெரிய ஆச்சரியம். என்ன அப்படின்னாக்கா, அந்த மரம் நேர்த்து பார்க்கும் பொழுது எப்படி இருந்தது, ஒரு காய்ந்து போய் இனி இது அவ்வளவுதான், வெட்டி அடுப்பெரிப்பதற்கு தான் இந்த மரம் இனி பயன்படும் என்று முடிவெடுத்தார்கள். அந்த நிலைமையில் இருந்தது, பார்ப்பதற்கு அப்படி தோன்றியது. ஆனால் இன்று அந்த மரத்தில் பெரும்பாலான இடங்களில் சின்ன சின்னதாக துளிர் விட்டு இருக்குங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி இலைகள் வந்து அந்த மரத்திலிருந்து வெளியே வந்திருக்கு. காரணம் என்ன தெரியுமா? அந்த முதல் நாள் இரவு நல்ல கடுமையான மழை பெய்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நல்லா மழை பெஞ்ச இடத்துல அந்த இடத்துல வந்து தண்ணியெல்லாம் கட்டி இருக்கிறதுனால அந்த மண்ணையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சேகரித்து அது அந்த மரத்தினுடைய வேர்பகுதி சற்று விலகி இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு இல்லையா, ஒரு கேப்பு, அதெல்லாம் ஃபில் ஆகி அந்த இடம் பூரா அழகாக அந்த மண், அதாவது மரத்தினுடைய அடிப்பகுதியில் தண்டிப்பகுதி கீழே அந்த வேர்பகுதி இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படியே சுற்றி நல்லா மரத்தை நல்லா கிரிப்பாக அப்படியே பிடிச்ச மாதிரி நிறைய மண் அந்த இடத்துல வந்து சேர்ந்துருக்கு. மரம் ஃபுல்லாக நிறைய இடத்துல குட்டி குட்டியாக இலைகள் துளிர் விட்டு இருக்கு. அதை அப்பாவும் மகனும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த சிறுவன் தன் தந்தையிடம் கேட்கிறான், அப்பா இந்த மரத்தை நம்ம வெட்டணுமா அப்படின்னு. அதற்கு அந்த தந்தை சொல்றார், சிரித்து கொண்டே சொல்றார் அந்த பையனை பார்த்துட்டு, இல்லையப்பா, இன்னமும் இந்த மரத்திற்கு வாழ்க்கை இருக்கிறது, இன்னமும் இந்த மரத்திற்கு வாழ்க்கை இருக்கிறது.
இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மரத்தில் குட்டி குட்டியாக துளிர் விட்ட இலைகள் இருக்குது இல்லையா, அது துளிர் விட்டது இலைகள் இல்லை, அதுதான் நம்பிக்கை. நம்மளோட வாழ்க்கையில் அந்த நம்பிக்கை என்கிற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் இன்னமும் நமக்கு வாழ்நாள் இருக்குது இல்லையா? அந்த நம்பிக்கை எந்த சூழ்நிலையிலும் இழக்கக்கூடாது. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் எந்த அளவுக்கு நம்ம மன உறுதி, மனசில் ஒரு நம்பிக்கை இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அந்த வாய்ப்புகள் நம்மளை நிறைய முயற்சிகளை எடுக்க வைக்கும். அந்த முயற்சிகள் நமக்கு நிறைய வெற்றிகளை கொடுக்கும். மிக சிறந்த வெற்றியை ஒரு நாள் கண்டிப்பாக கொடுக்கும். இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன? முதல் விஷயம், முதல் நாள் பார்த்துட்டு அப்பாவும் மகனும் முடிவெடுத்துட்டாங்க, இந்த மரத்துக்கு அவ்வளவுதான், இனி அடுப்பெரிக்க தான் பயன்படும், இனி பிழைக்காது இந்த மரம் அப்படி என்று முடிவெடுத்தாங்க. நமக்கு தான் நம்ம வெட்டி விறகாக எடுத்துக்கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சாங்க. அது அப்படியே மாறிடுச்சு இல்லையா, ஒரே நாள் இரவு பெய்த மழையில். ஸோ இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது, நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் இல்லை என்றால் நாம் செய்யக்கூடிய அந்த யூகங்கள் எதுவுமே எல்லா நேரங்களிலும் சரியாக இருப்பது கிடையாது. எப்பவும் மாறலாம். இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நம்ம நினப்போம். அது எந்த நேரத்துலையும் இப்போ இந்த மரத்துக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ட்விஸ்ட் கிடைக்கலாம். ஸோ எல்லா நேரத்துலையும் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானதாக இருக்காது. எல்லா நேரத்துலையும் நம்ம பண்ணக்கூடிய யூகங்கள் சரியானதாக இருக்காது. இரண்டாவது விஷயம் அப்படின்னா, அதே மாதிரி சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து சரியான முடிவுகளை எடுப்போம். சில நேரங்களில் நம்ம யூகிக்கிறது சரியானதாக இருக்கலாம். அது எல்லா காலத்துக்கும் எல்லா நேரத்துக்கும் பொருந்தாது. இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, அதுதான் நான் முதல்லயே சொல்லிட்டேன், நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு பிரகாசமான எதிர்காலம் காத்து கொண்டே இருக்கிறது. இந்த மரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன இலைகள் துளிர் விட்டு இருக்கிறது. காரணம் என்ன? அந்த பெய்த மழை, இரவு பெய்த அந்த மழை. விழற நிலைமையில இருந்த அந்த மரம் அந்த மண்ணையெல்லாம் அந்த மழையை தண்ணி சேகரித்து எடுத்துக்கொண்டு வந்து அந்த பகுதியில் சேர்த்து அந்த மண்ணுக்கு, அந்த மரத்திற்கு மேலும் ஒரு பிடிப்பை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. இது ஏதாவது நம்ம யோசிச்சிருப்போமா? முத நாள் நாமளே பார்த்திருந்தா கூட இந்த அதிசயம் எல்லாம் நமக்கு நடக்கும், இந்த மரத்துக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போமா? யோசிக்க மாட்டோம். அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டோம். ஸோ அதுதான் அந்த அப்பாவும் பையனும் ஒரு முடிவெடுத்தாங்க, இனி அடுப்பு எரிப்பதற்கு தான் இந்த மரம் அப்படின்னு. ஆனால் என்ன ஆச்சு? நிலைமை இங்கே ரொம்ப சந்தோஷமாக மாறிடுச்சு. எந்த அளவுக்கு என்றால் இந்த மரத்துக்கு இன்னும் வாழ்நாள் இருக்கிறது என்று கூறக்கூடிய அளவுக்கு. இப்போது பிடிமானம் இல்லாமல் ஒரு சாய்வாக இருந்த மரத்திற்கு அந்த மண்ணில் நல்ல ஒரு வலுவான பிடிமானம் கிடைத்து விட்டது. தன்னிடத்தில் இருந்த அனைத்தையும் இழந்துவிட்டு காய்ந்த சருகு போல் இருந்த அந்த மரம் இன்று புதிய இலைகளை, புத்தம் புதிய சின்னஞ்சிறிய அழகான இலைகளை தன்னிடத்திலே வந்து வைத்திருக்கு, உருவாக்கி வைத்திருக்கு, துளிர் விட்டிருக்கு.
ஸோ அப்போ அந்த சின்ன இலைகள் என்ன செய்யும்? கொஞ்ச நாள் கழித்து அது நல்லா அதுக்கு சக்தி கிடைக்க கிடைக்க என்ன பண்ணும்? பெருசாகும், இன்னும் பெருசாகும். இப்படியே மரம் முழுக்க நிறைய இலைகள் துளிர் விட்டு நிறைய இலைகள் வந்து அந்த மரம் ஒன்றுமே இல்லாமல் ஒரு எலும்பு கூடு போல் காட்சியளித்த அந்த மரம் வந்து தன்னிடத்துல நிறைய அடர்த்தியான இலைகளை கொண்டு இருக்கும். அந்த இலைகள் எல்லாம் வந்ததுக்கு பிற்பாடு அங்கங்கே சிறிய மொட்டுக்கள் வரும். அந்த மொட்டுக்கள் ஒரு நாள் பூக்களாக மலரும். அதன் பின் அதில் காய்கள் வைக்கும். அந்த காய்களும் ஒரு நாள் கனிந்து நிறைய கனிகளை கொடுக்கும். அதன் பின் அந்த மரம், அதிலிருந்து விழக்கூடிய விதைகள் நிறைய மரங்களையும் உருவாக்கும். ஸோ இப்படி தான் செழிப்பு என்பது அது வளர்ந்து கொண்டே போகும். ஒரு சின்னஞ்சிறு நம்பிக்கை மனசில் துளிர்விட்டு இருந்தாலே போதும், அது மேலும் மேலும் வளர வளர என்றைக்காவது ஒரு நாள் ஒரு மிக சிறந்த ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை அது கொடுக்கும். ஸோ வாழ்நாளில் எவ்வளவோ சுச்சுவேஷன் வரும் நம்மளுக்கு. எல்லாமே நம்மளுக்கு கடந்து போகக்கூடிய அனைத்துமே அனுபவங்கள் தான். இந்த ஒரு விரக்தியை கொண்டு வரக்கூடாது. அவ்வளோதான் முடிஞ்சு போயிடுச்சுண்டு என்றைக்கும் எந்த சூழ்நிலையுமே நினைக்காதீங்க. நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பிரகாசமான ஒரு சிறந்த நாள் நமக்காக காத்து கொண்டு இருக்குது. அதை நோக்கியதாக தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. என்ன அப்படின்னா உடனே எதுவுமே மாறிடாது, எல்லாத்துக்கும் ஒரு டைம் எடுக்கும். ஸோ நம்பிக்கை இழக்காதீங்க எந்த ஒரு விஷயத்துலையும். நம்ம மனிதர்கள், நம்மளுக்கு எவ்வளவு அறிவு இருக்கும்? வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவு எவ்வளவு சிறிது தான். நம்மை மீறிய சக்தி நம்மை படைத்தவன் இருக்கிறான். அப்போது நாம் நம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் கூட அவன் அழகாக, இல்லை உனக்கு ஒரு அழகான பிரகாசமான எதிர்காலம் இருக்கிறது என்பதை ஏதாவது ஒரு வழியில் காட்டிடுவான். முயற்சி எடுங்க எந்த ஒரு விஷயத்துலையும். ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட அதுலேருந்து சால்வ் பண்ணி வெளியே வர்றதுக்கான முயற்சிகள் எடுங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சுட்டு அப்படியே நம்ம வெயிட் பண்ணணும். நம்மளோட அவ்வளோதான் நம்மளுக்கு முடிஞ்சதுன்னு வெயிட் பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் ஒரு இறை உதவி வரும் வாழ்க்கையில், கண்டிப்பாக வருங்க. அது நம்மளுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. பட்டுப்போன மரம் துளிர்த்து அது மிகப்பெரிய ஒரு காடை உருவாக்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷனும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான சூழ்நிலையாக மாறுவதற்கு எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.